பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பதற்காக நள்ளிரவில் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக பரவிய செய்தி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிரதமர் அலுவலகம் பதிவு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி சிஐடியினர் நேற்று மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபேவிக்ரமவிடம் இதுகுறித்து அறிக்கை அளித்துள்ளனர். இந்த நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அவரது பாதுகாப்பு பணியாளர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் சிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மற்றும் அவரது பாதுகாப்பு பணியாளர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்த பிறகு தேவைப்பட்டால் தேசிய வைத்தியசாலையின் கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்ய அனுமதிக்கலாம் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது.